வேலைவாய்ப்பிற்கான நூறு சதவீத உத்தரவாதத்துடன் எம்பிஏ படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
மத நல்லிணக்கத்திற்கு இடையூறு ஏற்படுத்தும் எந்தவித போராட்டத்திற்கும் அனுமதி வழங்கக்கூடாது என உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் சுரேஷ். வணக்கம் சுரேஷ், எந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கு? இந்த உத்தரவுல வேற என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சுட்டிக்காட்டியிருக்காங்க?
திருப்பரங்குன்றம் மலையை பாதுகாக்க வலியுறுத்தி சென்னையில் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி கந்தக்கோட்டம் நோக்கி வேல் ஏந்தி யாத்திரை நடத்துவதற்கு அனுமதி வழங்கும்படி காவல்துறைக்கு உத்தரவிட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் பாரத் இந்து முன்னணி என்ற அமைப்பின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி இளந்திரையன் ஏற்கனவே திருப்பரங்குன்றம் பகுதியில் அனைத்து சமுதாயத்தினர் மத்தியில் வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சுமூக தீர்வும் எட்டப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் மீண்டும் அதே பிரச்சனைக்காக ஒரு பேரணி நடத்துவது அல்லது யாத்திரை நடத்துவது என்பது அவசியம் இல்லை என்று சொல்லி இந்த வழக்கை நீதிபதி தள்ளுபடி செய்திருக்கிறார். அப்படி ஒரு பேரணி நடத்துவது என்பது அந்த பகுதியில் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தும் என்ற ஒரு தகவலையும் நீதிபதி தன்னுடைய உத்தரவில் குறிப்பிட்டிருக்கிறார். பொது அமைதி மற்றும் மத நல்லிணக்கத்துக்கு எதிராக அல்லது அதற்கு ஊறு விளைவிக்கக்கூடிய வகையில் எந்த ஒரு போராட்டத்துக்கும் அனுமதி வழங்கக்கூடாது என்று காவல்துறைக்கு நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். பொது ஒழுங்கு மற்றும் மத நல்லிணக்கத்திற்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய வகையில் எவரையும் செயல்பட அனுமதிக்க கூடாது என்றும் நீதிபதி தன்னுடைய உத்தரவில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். வேற்றுமையில் ஒற்றுமைதான் நம்ம நாட்டுடைய பலம். அந்த வகையில் திருப்பரங்குன்றம் பகுதியில் அனைத்து தரப்பினரும் அமைதியாக சுமூகமாக வாழ்ந்து வரக்கூடிய ஒரு சூழலில் அங்கு ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் எந்த ஒரு போராட்டத்தையும் அனுமதிக்க கூடாது என்றும் நீதிபதி தன்னுடைய உத்தரவில் தெரிவித்திருக்கிறார். பொது அமைதிக்கும் அதேபோல நல்லிணக்கத்திற்கும் எதிராக எந்த ஒரு போராட்டத்திற்கும் அனுமதி வழங்கக்கூடாது என்ற ஒரு அதிரடியான உத்தரவை நீதிபதி இளந்திரையன் பிறப்பித்திருக்கிறார்.
நன்றி சுரேஷ் உங்களுடைய தகவல்களுக்கு.
வேலைவாய்ப்பிற்கான நூறு சதவீத உத்தரவாதத்துடன் எம்பிஏ படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.